ஆனி பௌர்ணமியை முன்னிட்டு உசிலம்பட்டி அருகே இரண்டாயிரம் அடி உயரத்தில் மலை உச்சியில் அமைந்துள்ள மீனாட்சி அம்மன் கோவிலில் உசிலம்பட்டி எம் எல் ஏ அய்யப்பன் அவர்கள் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மூப்பப்பட்டி கிராமத்தின் அருகாமையில் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் சுமார் இரண்டாயிரம் அடி உயரத்தில் உள்ள மலையில் அமைந்துள்ளது மீனாட்சி அம்மன் திருக்கோவில். மதுரை அரசியாக பொறுப்பேற்கும் முன் மதுரையை ஆண்ட மீனாட்சி அம்மன் தனது சிறுவயதில் இந்த மலைப்பகுதியில் மக்களோடு மக்களாக வாழ்ந்து மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை அறிந்து பிரச்சனைகள் குறைகளை தீர்த்து வைத்ததாகவும், அதன் நினைவாகவே இப்பகுதி மக்கள் இந்த மலை உச்சியில் கோவில் எழுப்பி வழிபாடு செய்து வருவதாகவும் கோவில் வரலாறு கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி, அமாவாசை மற்றும் ஆடி பதினெட்டு, மாசி சிவராத்திரி, புரட்டாசி மாதங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும் சூழலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு மலையேறி மீனாட்சி அம்மனை வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு அய்யப்பன் அவர்கள் தனது ஆதரவாளர்களுடன் இரண்டாயிரம் அடி உயரத்தில் மலை உச்சியில் உள்ள இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டார். மேலும் இக்கோவிலில் சோலார் மின்விளக்குகள், பக்தர்கள் தங்கும் கூடம் மற்றும் கோவிலுக்கு செல்லும் பாதையை சீரமைக்க வனத்துறையினர் உதவியுடன் நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் எம் எல் ஏ அய்யப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.